மர்மதேசம் தொடரை இயக்கிய நாகாவின் இயக்கத்தில் உருவாகியிருக்கும் இந்த சீரிஸில் ஸ்டாண்ட் அப் காமெடியன் அபிஷேக் முதன்மை கதாபாத்திரத்தில் நடித்திருக்கிறார். சேத்தன் மற்றும் தேவதர்ஷினி முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்திருக்கிறார்கள். இந்த சீரிஸுக்காக தலைவெட்டியான் பாளையம் டீமை சந்தித்து பேசினோம். பஞ்சாயத் சீரிஸ் பிரபலமானதுக்கு பிறகு எல்லா மொழிகளிலும் பண்றதுக்கு திட்டமிட்டாங்க. எனக்கு பிடிக்கும் பஞ்சாயத் சீரிஸ், நான் இதில அதை பார்த்திருக்கேன். தமிழுக்கு ஏத்த மாதிரி சில விஷயங்களை மாத்தியாகணும். சீரிஸோட ஒரிஜினல் கிரியேடர்ஸ் கிட்ட நான் ரீமேக் பத்தி பேசினேன். நான் பஞ்சாயத் வெப் சீரிஸ் பார்த்துட்டேன், எனக்கு கொஞ்சம் பயமாகத்தான் இருந்துச்சு. இந்த சீரிஸ்ல நடிக்க ஓகே சொல்லிட்டேன், நல்ல முடிவைத்தான் அப்போ எடுத்திருக்கேன்னு இப்போ ஃபீல் பண்றேன். சேத்தன் சார், தேவதர்ஷினி மேம்லாம் இருக்காங்க, அவங்கிட்ட இருந்து பல விஷயங்கள் கத்துக்க முடிஞ்சது. இந்த சீரிஸ்ல அந்த கிராமத்துக்கு போய் நான் அனுபவிச்ச விஷயங்களைத்தான் படமாக பண்ணியிருக்காங்க. தொடர்ச்சியில் தேவதர்ஷினி கூறுகிறார், பஞ்சாயத் சீரிஸின் ரசிகராக ரீமேக் பத்தி கேட்கும்போது கொஞ்சம் ஷாக்கிங்காகத்தான் இருந்திருக்கும். நாகா சார் இந்த சீரிஸை ரீமேக் பண்ணும்போது அடிச்சு தூள் கிளப்பிடலாம்னு தோணுச்சு. சேத்தன் கூறுகிறார், நாகா சார் அதே சீரிஸோட ரீமேக்னு சொன்னதும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாகிடுச்சு. மர்மதேசம் தொடர்ல இவருடைய இயக்கத்துல நடிக்கும்போது நான் சில படங்கள் பண்ணியிருந்தேன். இந்த சீரிஸ்ல இருபது டேக் வாங்கினேன். இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.